வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடைபெறப் போகின்றது. ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன். இனி விரிவான செய்தி. ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடைபெறப் போகின்றது. இந்த நிலையில் எந்த கட்சியும் யாரை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்த உள்ளோம் என்பதை இதுவரையில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. தமிழ் கட்சிகளுக்குள்ளும் மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன என ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மண்முனை தென்னருவில் பற்று பிரதேசத்திற்குட்பட்ட எருவில் கிராமத்தில் புனரமைக்கப்பட்ட எட்டு தசம் நான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட உள்ளக வீதியை ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களால் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
ஜனாதிபதி தேர்தல் தான் இப்பொழுது முதலாவது நடக்க போக இருக்கிறது என்றால் அதுதான் ஜாப்பின் பிரகாரம் அதுதான் முதலாவது நடக்கணும். அப்ப இந்த அடிப்படையில எந்த கட்சியும் உத்தியோகபூர்வமாக யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவிக்கவில்லை. இப்ப தமிழ் தரப்புகளையும் ஒவ்வொரு கட்சியும் சொல்லுது ஒரு தமிழ் வேட்பாளரை நித்தாட்டுவோம் என்று சொல்லு. இப்ப அதுக்குள்ளேயே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. இப்ப கொஞ்சம் பேர் என்னன்னு கேட்டா, நாங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தல் கேட்க இருக்கோம், ஒரு பாராளுமன்ற தேர்தல் கேட்கிறாரு வெல்லுவாரு என்றெல்லாம் சரி. முதல் ஒரு ஆள் தெரியுமா உங்களுக்கு, மட்டக்களப்புல கிஸ்புல்லா வந்து சொன்னாரு, ஜனாதிபதியை தீர்மானிக்கிறாளே அவர் தான் என்று. போன முறை காத்தான்குடியில அவர் election கேட்டவர். என்ன election? காத்தான்குடியில இல்ல, இலங்கை முழுக்க என்ன election கேட்டவர் தெரியுமா? ஜனாதிபதி election கேட்டவர் வந்துட்டாரா? அவரை போட்டான் ஜனாதிபதியே தீர்மானிக்க மாட்டாரு. நான் என்ன சொல்ல வாரேன்னா, ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களே முடிவெடுக்கணும். ஒரு தமிழால் ஒரு ஆளை ஜனாதிபதி வேட்பாளரா நிறுத்துறா இருந்தா இலங்கையில இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் ஏகமனதா ஒரு ஆளை தீர்மானிக்கும். இது இருக்கிற பத்து கட்சிக்குள்ளேயே பத்து பேர் இருபது பேர் அடிபடி. எந்த கட்சியில ஓடுறதா உண்ட கட்சியில ஓடுறதா, ஒரு கட்சிக்குள்ளேயே நாலு பேருக்குள்ளே அடிபடி. போன முறை ஒரு நாள் குருநாகல் ஒரு ஆள் கேட்டு மூணு போட்டோம் நாலு போட்டோம், மொத்த போட்டே நாலு அஞ்சு போட்டான். பொஞ்சாதி நினைக்கும் பொஞ்சாதியும் அவருக்கு அஞ்சு ஆறு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் போடல பாருங்க நிலைமை. இது என்ன முஸ்பாத்தி பண்ற வேலையாது? ஏதாவது ஒரு பகுதியா போயிட்டு நம்மளோட நாட்டில். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வடிவேல் சொல்ற மாதிரி நானும் இறங்க போறேன், நானும் இறங்க போறேன். இறங்குறாக்கள் இறங்குங்க. நாங்கெல்லாம் தம்பி ஜனாதிபதி தேர்தல் கேட்கிற அளவுக்கு நாமெல்லாம் ரெண்டு தரம் எம்பியா இருந்திருக்கோம். நம்மள நம்மளோட லெவல் அந்த அளவு தான்.